வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே தீர்த்தக்கரையம்பட்டு திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புழல் ஒன்றியம் செங்குன்றம் அருகே தீர்த்தக்கரையம்பட்டு திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம், ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் தீர்த்தக்கரையம்பட்டு பெருமாள் கோவில் திடலில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய பொறுப்பாளர் வழக்கறிஞர் சி அற்புதராஜ், தீர்த்தக்கரையம்பட்டு செயலாளர் ஆர் ஸ்டாலின், திமுக நிர்வாகிகள் P Rajendran, A Gajapathi, Delhi Ramesh, R D Devadas, P Suresh, R Nedumaran, J Kabilan, S Anthony, N Devanandan, Thera Arunkumar, P Kamalakannan, A Vijayan, A Anandan, S Murugan, M Sathishkumar, R David என்கிற நாவலன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். Thangamani Thirumal, Shanthi Bhaskaran, M Annadurai, J Murugan, R Karunanidhi, R Selvamani, வழக்கறிஞர் பே சரவணன், நா ஜெகதீசன், we Thirumal, Mu Ramesh, R Murugan, R Venkat, Rajeswari Ethiraj, E Gnanasekaran, Mallika Ravichandran, K Karunanidhi, A Premalatha ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அண்மையில் அறிவித்த பட்ஜெட்டில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற எண்ணத்தில் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் என பெருமிதம் தெரிவித்தார். அனைத்து மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மாணவ மாணவிகள் முதல் முதியோர்கள் வரை பயனடைவதற்காகவும் தமிழகம் வளர்ச்சி பாதையில் செல்வதற்காகவும் பல்வேறு திட்டங்களையும் அறிவித்துள்ளார். மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் மெட்ரோ ரயில் முதல் உயர்மட்ட மேம்பாலம், தரமான சாலைகள் உருவாக்கப்பட உள்ளது. புதிய டைட்டில் பார்க் வசதியும் பரிசீலனையில் உள்ளது. கல்வி முதல் மருத்துவம், விளையாட்டு வரை பொதுமக்கள் பயனடைவதற்காக ஆக்கப்பூர்வ பணிகள் நடைபெற்று வருகின்றன. சிறுபான்மை மக்கள் முதல் அனைத்து மக்களும் பல்வேறு துறைகளில் சாதிப்பதற்கான வழிமுறைகளையும் ஏற்படுத்தி வருகின்றார் என்று பேசினார். கூட்டத்தின் முடிவில் மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் இ பாஸ்கரன், புழல் ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் ஜே யுவராஜ் ஆகியோர் நன்றி கூறினர். இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் டி ராமகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் என் பரந்தாமன், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் R D Madankumar, V Murali, N M D Elangovan, Kakku Ilakkiyan, ப சிவகுமார், ஜி வேதா, செ செவன் இ பாஸ்கர், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களான ஆர் டி குமார், மா மணி, P Kalvinathan, A Delhi Babu, J Thangaraj, G Kandasamy, Manoharan, G Socrates, T Arunagiri, Padmanabhan, H Prabhakaran, M Ramachandran, Adi Venkat, Gundu Venkatesan, Puzhal ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ரா ஐயப்பன், மா குரலரசன் மற்றும் கராத்தே பிரகாஷ், ஆர் செல்வகுமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.
இத்தோடு முடியும் என்று காத்திருந்த நேரத்தில், அவர் வரமாட்டார், இருக்க மாட்டார் என்று சொன்ன நேரத்தில், கலைஞரின் பேரனாக, தளபதியின் மகனாக, திமுக தொண்டர்கள் தூக்கி பிடிக்கிற ஒரு இளம் தலைவராக எங்கள் அண்ணன் உதயநிதி கிடைத்திருக்கிறார். இன்னும் நூறாண்டு காலம் எங்கள் பயணம் தொடரும். மாற்றுக் கட்சியில் அப்படி சொல்லுகிற ஆள் உண்டா? அந்த கட்சிக்கு அடுத்து யார்? கேள்விக்குறி. கேட்டால் சொல்லுவார்கள், தொண்டர்கள் கூட தலைவர்களாக வர முடியும் என்று. நான் கேட்கிறேன், நீ தொண்டால் உழைத்து உழைத்து பதவிக்கு வந்தவரா எடப்பாடி? சசிகலாவை கேட்டால் தெரியும், இல்லை என்றால் செல்போனை எடுத்து யூடியூப் போட்டு பார்த்தால் தெரியும் எடப்பாடி எப்படி பதவிக்கு வந்தார் என்று. ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆட்சி கலைக்கப்படுகிறது. மிசா காலகட்டம், கோட்டை இல்லை, கொத்தளம் இல்லை, காவல்துறை ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் கோபாலபுரம் வருகிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மனதில் கேட்கிறேன், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் மகன் ஸ்டாலின் எங்கே என்று கேட்ட அந்த தளபதியின் வரலாறு எங்கே? படத்திலும் நடிப்பது, மக்களிடத்தில் நடிப்பது, வாய்ப்பு இருந்தால் கோட்டை, இல்லை என்றால் ஷூட்டிங்கில் ஓடுகிற இந்த சினிமா கட்சியை சார்ந்தவன் எங்கே? என் மகன் வெளியிலே நாடகம் நடிக்க போயிருக்கிறார், தூக்கு மேடை நாடகம், செங்கல்பட்டு அருகே நாடகம், விடியற் காலை வாருங்கள் அழைத்து செல்லலாம் என்று கலைஞர் சொல்லுகிறார். வந்திருந்த காவல்துறைக்கு நம்பிக்கை இல்லை. இல்லை இல்லை, அவரை கைது செய்துதான் நாங்கள் செல்ல வேண்டும், காலையில் தான் வருவார், வீட்டில் இல்லை, இல்லை இல்லை, நாங்கள் பரிசோதிக்கிறோம் என சொல்லி வீட்டில் எல்லா இடத்தையும் தேடியதற்கு பிறகு வெளியே வந்து சொன்னார்கள், ஸ்டாலின் இல்லை, நாங்கள் காலையில் வந்து அவரை கைது செய்கிறோம் என காவல்துறை போகிறது. நாலு மணிக்கு தளபதி வருகிறார், நாடகம் முடித்து களைப்போடு வருகிறார், கண் விழித்து வருகிறார். ஆறு மணிக்கு காவல்துறைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் தேடிய ஸ்டாலின் வந்து விட்டார், வாருங்கள், கைது செய்து அழைத்து போகுங்கள் என்று தன் மகனை வாய்ப்பிருந்தால் முதலமைச்சர் கலைஞர் எப்படியும் காப்பாற்றி இருக்கலாம், சிறைச்சாலைக்கு அனுப்பாமல். ஆனால் தொண்டன் எப்படி சிறைக்கு போனானோ அதே போல் தன் மகனும் சிறைக்கு போனால் போகட்டும் என்று எண்ணியிருந்த ஒரு தியாக தலைவர்.